ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட்ஜென் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் கோள்களின் சஞ்சார நிலையை வைத்து பன்னிரு ராசிக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன்கள், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை இந்த பதிவில் காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை நமக்கு பதினைந்திலிருந்து நம்மளுக்கு மார்கழி பதினாறு வரை உள்ள நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் மாத ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் தேதி வந்து பரணி தீபம் வந்துடுது. அனைவரும் வந்து தவறாமல் நம்ம வீட்டில் ஐந்து நெய் தீபங்களையோ இல்லை அதில் ஒரு நெய் நெய் தீபம் இல்லை மற்றது வந்து நல்லெண்ணெய் தீபமாகவும் ஏற்றலாம். கண்டிப்பாக அன்று தீபம் ஏற்றணும். நிலைவாசலில் ரெண்டு தீபம் ஏற்றிய பிறகு வீட்டுள்ளே ஏற்றணும். இதை ஏற்றும் பொழுது நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லை, நம்மளுடைய வாழ்நாள் நிறைவு இருக்கு இல்லையா, அதற்கு பின்னாடி மேலுலக வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் நம்ம வந்து சிறப்பான நிலையை வந்து அடையலாம். நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையலனாலும் அதுவும் வந்து சிறப்பாக வந்து அடையக்கூடிய நிலையையும் நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிற்கால சந்ததியினர் அனைவருக்குமே வந்து புண்ணிய பலனை பெற்று கொடுத்துரும். அப்படி வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். மறுநாள் வந்து நமக்கு ஐ நாலாம் தேதி திருக்கார்த்திகை சர்வாலய தீபம் சொல்லியாச்சு. அன்று வீட்டில் முருகனையும் வழிபடணும். அதனால தான் ஆலயங்களில் வந்து முருகன் ஆலயங்களில் வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு குமார ஆலய வழிபாடுன்னும், அதே போல் மறுநாள் வந்து விஷ்ணு ஆலயங்களில் ஐந்தாம் தேதி வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு நம்மளுக்கு பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு ஆலய தீபம்னு ஒரு பேர் இருக்குது. நமக்கு நாலாம் தேதி வரக்கூடியது சர்வாலய தீபம். என்ற அனைத்து கோயில்கள்லையுமே தீபம் ஏற்றப்படும். சந்து பொந்து இண்டு இடுக்கு இருக்க அனைத்து கோயில்லையுமே தீபம் ஏற்றி வழிபாடு ஏற்றப்படும். அன்றைய தினங்களில் விரத நாட்களில் சிறப்பான நாட்களில் அன்னதானம் தருவது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வந்து நமக்கு டிசம்பர் பதினாறு மார்கழி மாதமும் பிறந்துடும். அன்று அன்றையிலிருந்து அந்த மார்கழி முப்பது பாவை நோன்பு இருப்பது ரொம்ப விசேஷம். ஆலயங்களில் போய் தீபம் ஏற்றி வழிபடுறதோ இல்லை ஆண்டாள் திருப்பாவையை வந்து இல்லங்கள்லேயே தீபம் ஏற்றி பாடல்கள்லாம் பாடும்பொழுது திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் வந்து நம்மளுக்கு பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பத்தொம்போது ஆஞ்சநேயர் ஜெயந்தி. ஏன்னா மார்கழி மூலத்தில் பிறந்தவர் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தியை வழிபடும்போது நம்மளுடைய அனைத்து விதமான குறைகளும் நிவர்த்தி செய்து தோஷங்களும் போகும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வந்து வைகுண்ட ஏகாதசி. அன்றைய தினம் பெருமாளுடைய வழிபாடு, பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பரமபத வாசலை வந்து வழிபடுவது. இல்லை நம்மளுக்கு டிவிலேயே வந்து ஸ்ரீரங்கம் காட்டிடுவாங்க. எல்லா ஆலயங்கள்லையும் அந்த பரமபத வாசல் திறக்கிறதை காட்டுவாங்க. அதை தரிசனம் செய்வதும் நம்மளுடைய மேலுலக வாழ்க்கைக்கும் இந்த இவ்வுலக வாழ்க்கைக்கும் அனைத்து விதமான நன்மைகளை பயக்கும், நம்மளுடைய அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அனைவரும் இந்த மாதம் இருக்கக்கூடிய இறை வழிபாடுகளெல்லாம் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளுங்கள். துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு சொல்லி அடிக்கும் கில்லியாக செயல்படும். ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு சொல்லும் பொழுது. ஏன்னா இந்த ஒரு வருடத்தில் வந்து நிறைய சொல்லியிருந்தாலுமே இந்த மாதம் காணப்படக்கூடிய கோள்களின் நிலை உங்களுக்கு எல்லா காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் கூட நடக்கலாமா, எவ்வளோ நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க, நாங்களும் முயற்சி பண்ணியிருக்கோம், எஃபர்ட் போட்டிருக்கோம், நிறைய கடன் பிரச்சனை, உறவுகள் சார்ந்த பிரச்சனை, விடாமல் தூங்காமல் ராத்திரியும் பகலுமா அல்லாடி உழைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் இந்த மாதம் சாதிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூன்றில் தான் கிரகங்களே வந்து பயணிக்குது. மூன்று என்பது கர்மாவின் கர்மாஸ்தானம். உங்கள் கர்மா தீர்க்கப்படும். உங்கள் பிரச்சனைகள், குழப்பங்கள், துன்பங்கள், துயரங்களை தீர்க்க இறைவன் யார் மூலியமாவது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உதவிக்கரம் நீட்டுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் சோதனைகள், வேதனைகள் சாதனையாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய நோய் தீரும், கடன் தீரும், எதிரிகள் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய நாளாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், இந்த வீட்டில் சொல்லி அனைவருடைய ஒப்புதலும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ வந்து காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோருடைய ஆசி எனும் இறைவனின் பெருங்கருணை இந்த காலகட்டம் துலாமிற்கு கிடைக்கப்படும் சொல்லலாம். கணவன் மனைவி வந்து ஓருயிர் ஈருடலாக இருந்தவங்களாம் வந்து இப்போ ஓருயிர் ஓருடலாகவே இருந்து புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு அருமையான தருணம். முதல் திருமணம் முடிஞ்சதுன்னா இப்போ இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் நல்ல மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய மாறுதல்கள்லாம் உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டு. அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அருமையான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு எல்லாமே ஒரு மன நிறைவாக நடக்கும். இது வரைக்கும் வந்து எப்போ போதும் போதும்னு சொல்லுவோம். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எதிர்பார்க்கறத விட கூடுதலாக கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு மனநிறைவு இருக்கும். அந்த மனநிறைவு இந்த மாதம் அருமையாக அட்டகாசமாக இருக்குது. மனைவி வழி இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, நல்ல தனம், குடும்பம், வாக்கு, உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கு சிறப்பாவது, நல்லா எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல சப்போர்ட்டு, ஆதாயம், அனுசரணை கிடைப்பது, கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனை நீக்குவது, இல்லை மனைவியை இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக போட்டு ஒரு தொழிலில் வந்து முன்னேறுவது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைப்பது. இது வரைக்கும் வந்து உடல் ஆரோக்கிய குறைபாடெலாம் இருந்ததுன்னா இப்போலாம் அதை தீர்ந்து ஒரு நல்ல மருத்துவம் கிடைத்து ஆள் நல்லா ஒரு தேஜஸாக மாறுவது ரொம்ப அருமையாகவே இருக்கும். குருவும் பாக்கியத்திற்கு சென்று ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குருன்னுவாங்க. உள்ளூரில் படைக்க முடியாது, வெளியூரில் போலான்றது தான் சூட்சமாக சொன்னார்கள் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடியவன், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அருமையான சொல்லை. நீங்கள் ஒரு ஸ்டெப்பு வச்சா பத்து ஸ்டெப்பு வெற்றி உங்களை நோக்கி வரும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான தருணம். அப்போ துலாமிற்கு இந்த காலகட்டம் வந்து இளைஞர்களாக இருந்தால் நல்ல திருமணம், வேலைவாய்ப்பு, மாணவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லேருந்து உங்களுக்கு அடுத்த கெரியர் மூவ் ஆன் பண்ணுறதுலேருந்து இப்போ உங்களுக்கு பெற்றோருடைய உதவி, மாஸ்டர்ஸ் உதவி, நம்ம ஸ்கூல்லேயே உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி உங்களை ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கிற அளவுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு கோச்சிங் கிடைப்பது, நல்லா படிக்கிறது, உங்களுக்கே வந்து ஆழ்ந்து ஊன்றி ஒரு தடவை படித்தது இது வரைக்கும் புரியாத சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு நல்லா புரியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, அதெல்லாம் வந்து சூழல் அமைவது. அதே போல் பெண்களாக இருந்தால் நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை, பேர், புகழ், அங்கீகாரம், சின்னத்திரை பெரிய திறனை அனைத்து கலைத்துறையில் இருப்பவர்களும் சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான சூழல், வழக்கு வியாஜ்யங்களிலிருந்து வெற்றி, நல்லா வந்து வீடு, வண்டி, வாகன யோகம் அப்படின்னு அனைத்து வகையிலையும் பலதரப்பட்ட மகளுக்கும் பலவிதமான பலன்கள் ஒரு வயசு குழந்தையிலேருந்து தொண்ணூறு வயசு குழந்தை வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. சிறப்பாக திட்டமிடுங்க. எதிர்பார்க்காத ஒரு கிரக சஞ்சாரம் இந்த மாதிரி இந்த வருடத்தில் அமைந்ததில்லை. ரொம்ப அருமையான மாதம். இந்த நிறைவு மாதம் உங்களுக்கு நித்திய பலன்களை உங்களுக்கு நித நிதமிதம் தரவிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். சிறப்பாக செயல்படுங்க. நல்லா உத்வேகமாக வந்து உங்களுடைய பணி இருக்கட்டும். நல்லா வியூகம் அமைங்க. உங்களுடைய திட்டங்களும் உங்கள் செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபதிகள் ஒரு கேது சனி ராகு சம்மந்தப்படாமல் இருக்கும்பொழுது அருமையான அற்புதமான நல் பலன்களை சிறப்பான லக்னங்களாக இருக்கும்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதம் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியும் சரி, அதே போல் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யக்கூடிய துலாம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் வந்து பெறக்கூடிய வாய்ப்பு. ஆஞ்சநேயருக்கு வந்து வடமாலை சாத்துருங்க. அப்படி சாத்தலன்னா கோயிலில் வந்து அதற்கான படம் கட்டிடுங்க. அப்படி இல்லை கருப்பு உளுந்து வாங்கி கொடுத்துருங்க. கருப்பு உளுந்து, மிளகு, சீரகம், பச்சரிசி, கல்லுப்பு இது வாங்கி ஆலயங்களுக்கு கொடுக்கக்கூடிய துலாம் மிகப்பெரிய சாதனையை படைக்கும். அனைத்து விதமான கிரகதோஷம் போகும். உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. சுப காரியமும் நடத்திக்கலாம், சுப பேச்சுவார்த்தைகளும் நடத்திக்கலாம், தொழில், பொருளாதாரம், உறவுகள் எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிரும். அப்புறம் என்ன துலாமுக்கு? துலாம் ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.